வர வர ரொம்ப மோசமா போச்சு ராமு, என்னால ஒண்ணும் முடியல. இந்த மடப்பையன் நாட்டுராய வெள்ளச்சேரி நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சனா வாய்க்கா வரம்பு வெட்டிட்டு வாடான்னா பத்து பதினஞ்சு ஆளுங்களை கூட்டி போய் வாய்க்கா கரையில வெட்டிட்டு வந்து நிக்கிறான். அப்புறம் என்ன, வெள்ளச்சேரி நிலத்துல தண்ணி பூந்து வெள்ள காடா இருக்குது. என் முன்னால் நிக்காதடா, போடா. பத்து பதினஞ்சு ஆளுங்களை கூட்டி போய் கல்லு மண்ணை கொட்டி நிலத்து சமமாக்கு போ.
எசமா செலவுக்கு பணம்.
ஓங்கி அரை பண்ண வரையா நீ பண்ண காரியத்துக்கு செலவுக்கு பணம் வேறையா?
ஆமா
விடு ராமு, போடா போடா போடா.
இந்தாப்பா, நீ போ, ஒரு மணிக்கு வந்து நான் நேர்ல பாக்குறேன். நல்லது, போ போ.
ஏண்டா அண்ணாமலை, ஸ்டேஷனுக்கு வண்டி அனுப்பி வச்சியா?
அக்கா நான் மறப்பனா, துரை விஷயமாச்சே, வண்டி அனுப்பிச்சாச்சு.
அவன் இந்நேரம் வந்து இருக்கணுமே, எந்த ரயில்ல வர்றானோ தெரியல.
அக்கா நம்ம ஊருக்கு வர்றது ரெண்டு ரயில், ஒரு ரயில் நிக்கிறதே இல்ல, இன்னொன்னு நிக்குது. ஏறதுக்கு ஆள் இல்ல, இறங்குறதுக்கு ஆள் இல்ல. எதுக்கு நிறுத்துவானே நேரா போயிட்டானோ என்னவோ.
அடே, நம்ம வண்டி சத்தம் கேக்குதே.
துரை வர்றானோ?
ஏண்டா துரை வரல?
இல்லைங்க, சின்னையா அந்த வண்டியில வரலீங்க.
யாரா பேச்சு பத்து டேஷன் பூரா நல்லா பாத்தியாடா? அக்கா இவன் பாத்திருக்க மாட்டான். இன்ஜின்ல கறி அள்ளி போடுற மாதிரி அதையே வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பான் இல்லையாடா?
பாத்தனுங்க.
கறி போடுறதையா?
இல்லைங்க, இன்னைக்கு வண்டியில இருந்து ஒருத்தர் கூட நம்ம ஊர்ல இறங்கலீங்க.
அது சரி, இங்க இருந்து போறவங்க யாராவது ஸ்டேஷன்ல இருந்தாங்களா?
ஒருத்தர் இருந்திருப்பாரு கண்டிப்பா, எனக்கு தெரியும். நம்ம ஊர் டேஷன் மாஸ்டர் தான். கொடியும் காமிச்சிட்டு அதே வண்டியில ஏறி பக்கத்து ஜங்ஷன்ல சாமான் சட்டு வாங்க போயிருந்திருப்பாரு. வண்டியரா வண்டியரா. அக்கா தோர வரல, காகிதம் வரும்.
இன்னைக்கு கட்டாயம் வர்றேன்னு லெட்டர் எழுதி போட்டு எப்படி அவன் வராம இருக்கலாம்? அவன் வரட்டும், பேசிக்கிறேன்.
ஏமா கோச்சுக்கிறீங்க? ஒருவேளை ரயில் தவறி போச்சா என்னவோ.
ஏன் தம்பி இப்படி இருக்குமோ?
எப்படி
தம்பி துரை டிக்கெட்டை தொலைச்சு விட்டு பாதி வழியில இறக்கி விட்டாங்களா?
அப்படி எல்லாம் ஒண்ணு இருக்காது மாமா.
என்ன இருந்தாலும் ராமு, அவன் உன்ன மாதிரி இல்லை. அவனை ஆரம்பத்திலேயே கண்டிச்சு வைக்கல, அவன் கெட்டு குட்டிக்கதான் போயிடுவான்.
கெடுத்தது யாரு? நீதான் சொல்றேன்னு வருத்தப்படாத. நம்ம கெடுபிடியிலிருந்து விடுவிச்சு அவனை படிக்க ஆரம்பிச்ச. அவன் என்ன பண்றான்? நம்மளெல்லாம் எப்படி அடக்கி ஆடுறதுன்னு அங்க கத்துட்டு இருக்கிறான். ஒண்ணும் சரியில்லை, வருத்தப்படாத. உனக்கு ஒரே பையன் தான், துரை பையன் இல்ல. வா பாத்தியாக்கா, தம்பி துரை நான் சொல்லல எப்படி வந்துருவான்னு. ஐயோ என்னது சொல்லல?
ஏன் தம்பி ரயில்ல வரதால எழுதிருந்த?
ஒண்ணு இல்லைண்ணே, புதுசா அந்த மோட்டர் சைக்கிள் வாங்கினேன். எதுக்கு ரயில்ல வருவானேன்னு இதுலயே புறப்பட்டு வந்துட்டேன். ஏம்மா எல்லாரும் சௌக்கியம் தானே?
நாங்க எல்லாம் சௌக்கியம் தான். நீ தான் கொஞ்சம், ரொம்ப இல்ல கொஞ்சம் அழைச்சிருக்கிற. பட்டணத்துல எங்கெல்லாம் அலைஞ்சியோ பாவம்.
ஏண்டா துரை, இந்த மோட்டார் சைக்கிள் என்ன விலை?
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாம்மா.
மேற்கொண்டு பையன் கிட்ட காசு இல்ல, இருந்திருந்தா மோட்டார் வண்டியிலேயே வந்து இறங்கிருப்பான் இல்லையாப்பா?
யார கேட்டா இவ்வளவு செலவு பண்ணி இதை வாங்கின?
செலவு தான் பண்ணிட்டானா, அதை பத்தி என்ன? ஏன்டா வாங்கின நீ அதுலயே நில்லுக்க.
ஏம்மா இதுல என்ன தப்பு? ஏதோ ஆசைப்பட்டேன் வாங்கிட்டேன், அதுக்காக வாசல்ல ஏன் இந்த பிரச்சனை?
அக்கா என்ன நினைக்குது, மாடு கண்ணு கட்டுற பக்கமாச்சே, இந்த சத்தத்தை கேட்டு மிரள போதேங்குது. உண்மையிலையும் தப்பு இல்ல, எதுக்கு வாசல்ல உள்ளே போயிருவான்.
வா தம்பி.
போப்பா.
வர வர உனக்கு பெரியவங்க இருக்காங்களேங்கிற எண்ணமே இல்லாம போச்சு.
ஏம்மா இப்படி வந்தது வராதமா கோச்சுக்கிறீங்க? இப்ப என்ன நடந்து போச்சு?
எவ்வளவோ செலவு பண்ற, கூட ஒரு பத்து பைசா எம்மா பலானது பலானது வாங்க போறேன், என்ன சொல்ற அப்படின்னு லெட்டர்ல ஒரு வரி. அக்கா அவனை சொல்லி குத்தம் இல்ல, நிறைய படிக்கிறான், நேரம் இல்லையோ என்னமோ பாவம்.
என்ன தம்பி பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கியா?
கண்டிப்பா தேடுவேன்.
தேராட்டி என்ன நமக்கு என்ன குறைச்சல் இல்லக்கா?
ஏற்கனவே அவன் ரொம்ப அழகு, நீ வேற எதையாவது சொல்லி வச்சு அவனை கெடு.
கெடுக்கிறதா? அது இனிமே என்னால முடியாதுக்கா. அத்தை ஏன் கிளற? தம்பி, புதுசா வாங்கி இருக்கிறியா குடுகுடு மோட்டார் வண்டி, எப்படி ரொம்ப வேகமா போகுமா? நான் வயக்காட்டுக்கு போகும்போது என்ன ஏத்திட்டு போறியா?
ஆமா, அது வயக்காட்டுல போகாது, நல்ல ரோட்ல தான் போகும்.
ஏக்கா, தம்பி வயக்காட்டுக்கு போக வர நீ ரோடு வேற போட்டு கொடுக்கணும். பாவம், உனக்கு தான் செலவு.
ஏமாமா அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு தாளம் போடுற புத்தி.
தாளம் போடுறதை நிறுத்திட்டா சோத்துக்கு ததிங்கணத்தம் நாள்ல போடணும்.
ஏண்டா துரை, நான் நிஜமா தான் கேக்குறேன், உன் இஷ்ட பிரகாரம் தான் நடந்துக்குவேன், நாங்க எதுவுமே கேட்க கூடாது இல்ல?
ஏமா அப்படி பேசுறீங்க? தம்பி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் கிராமத்துக்கு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம இருக்கிற சொத்தை நாங்க ரெண்டு பேரும் தானே அனுபவிக்க போறோம்.
அக்கா என்ன அபிப்பிராயப்படுறாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து சொத்தை அனுபவிங்க, அழிச்சிடாதீங்கிறாங்க. இல்லக்கா,
எல்லாம் போக போக சரியா போயிடும் மாமா. துரை சின்னவன் தானே, நாளைக்கே பொறுப்போட நடந்துக்க போறான் இல்லையா துரை?
நல்லா சொன்ன அண்ணா, என்ன இருந்தாலும் எங்க அண்ணா எங்க அண்ணா தான்.
இதுல என்ன தம்பி ஆச்சரியம்? உங்க அண்ணன் உங்க அண்ணன் எல்லாம் பின்ன எங்க அண்ணனாவா மாறிட முடியும்? அண்ணன் தம்பின்னு ஒண்ணு கவனம் வருதே. சுமார் எட்டு வருஷத்துக்கு முன்னால இந்த கரையாஞ்சாவடிக்கு பக்கத்துல மூப்பனார் கோப்பனார்னு ரெண்டு பேர். அவங்க தகப்பனார்
ஐயோ, இத்தனை நாளா மாட்டிக்காம இருந்தேன், இப்ப மறுபடியும் பழைய கதையை ஆரம்பிச்சாச்சு இல்ல, இனி அவ்வளவுதான்.
ரெண்டு வாட்டி கேட்டான்.
அண்ணா, உனக்காக ஒரு பியூட்டிஃபுல் பிரசன்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்க கையை காட்டு. ஆஹா, it's lovely. அண்ணா, உன் கைக்கு இந்த ரெஸ்ட் வாட்ச் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
என்ன செலவோ?
மாமா
இல்ல வாட்ச் நல்லா இருக்குதே, என்ன விலைன்னு கேட்டேன்.
கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா?
எனக்கு ஏன் தம்பி இதெல்லாம்?
என்னண்ணா அது, நான் எவ்வளவு ஆசையோட வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அம்மா, தம்பி எனக்காக வாங்கிட்டு வந்தது நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு ராமு.
தம்பி, செலவோட செலவா எனக்கு எதனாச்சும் வாங்கிட்டு வந்தியா?
உங்களுக்கு தானே உங்க தொல்லை அதிகமா போனதுனால ஒரு துப்பாக்கி வாங்கிட்டு வந்தேன். அம்மா, அம்மா, உங்களை தான்மா.
நாங்க யாருக்கும் இன்னும் அம்மா ஆகல. அம்மாவா அம்மா? என்னடி பார்வதி? பின்ன என்னடி, நம்மள பார்த்தா வயசானவங்க மாதிரியா தெரியுது? அம்மான்னு கூப்பிட.
குழந்தை மன்னிக்கணும்.
என்ன தாத்தா, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
அல்லிக்குளம் போறதுக்கு வழி தெரியணும், எந்த பக்கம் போறதுன்னு சொன்னா
ஒண்ணு செய்யுங்க, கண்ணை மூடிட்டு நேரா போங்க. வழியில ஏதாவது ஒரு குளம் வரும், அதுல அள்ளி இருந்தா அதான் அள்ளி குளம். எதுக்காக எங்க கூடவே வர்றீங்க?
என்ன கேட்டா வண்டியுடைய வேகமே அவ்வளவுதான், வேகமா போனா தானே.
அப்படியா? வாங்கடி சொல்றேன். எங்க இப்ப எங்க கூடவே வாங்க பாக்கலாம்.
பைத்தியார பயவுல, எப்படா வீட்டை விட்டு வெளியே வந்த? ஏன்டா அப்படி வீட்டை விட்டு வெளியே வந்து என் மானத்தை வாங்குற?
அப்பா, இன்னைக்கு காலையில பக்கத்து தெருவுல ஒரு மாட்டு வண்டி போச்சு. அந்த மாட்டுக்கு வேகமாவே ஓட தெரியல. நான் மட்டும் ஒரு மாடா பிறந்திருந்தேன்னா அந்த மாட்டை விட வேகமா போயிருப்பேன்.
கருமம் கருமம் கருமம். எனக்கு வந்து மகனா பிறந்திருக்க வேண்டாம். டேய், இவனை கூட்டிக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள தள்ளி கதவை இழுத்து பூட்டு.
அப்பா போட்ட போட்டு அம்மன் கோயில் வேட்டு, அப்பா போட்ட போட்டு. லட்சுமி லட்சுமி, எங்க வீட்டுல பேசிக்கிட்டாங்க, எனக்கு உனக்கு கல்யாணமா. நீ ரொம்ப அழகா இருக்க, நான் உன்னோட ரொம்ப அழகா இருக்கேன். நமக்கு கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா?
சீ பைத்தியம், பேசாம இரு.
நீதான் பைத்தியம், நான் என் பொண்டாட்டிட்ட போயிட்டு உனக்கு என்ன வந்தது? லட்சுமி, நான் உன் புருஷன் தானே. லட்சுமி, இது அடிச்சுட்டல எங்க அப்பாட்ட சொல்லி உன்னை என்ன செய்ய பாரு. நீ என்ன அடிச்சுட்டல அப்பாட்ட சொல்லி உன்னை என்ன செய்ய பாரு. அடிச்சுட்டல நீ எங்க அப்பாட்ட சொல்லி உன்னை என்ன செய்ய பாரு. அப்பா,
உன்னை கவனம் வருதே. உங்க அப்பா இல்ல, எங்க அத்தான் என் மேல அவ்வளவு பிரியம். சுமார் அஞ்சு வருஷம் இருக்கும். பொங்கல் திருவிழா நினைக்கிறேன். இந்த வேஷம் கட்டுற பசங்க இல்ல, அவங்க எல்லாம் உள்ளரே வந்துட்டாங்க. அப்ப அக்கா இல்ல, ஒரே விளையாட்டாக்கா. அது எப்படி?
போதுண்டா, இந்த பழைய கதை பேசுற புத்தி உனக்கு எப்பதான் போகுமோ?
நல்லா சொன்னீங்கம்மா. இதேதான் இப்ப சொல்ல வந்தாரு இந்த கதை. களத்து மேட்ல வேலை செய்யறவன்ல இருந்து தண்ணி இறைக்கிற வரையில சொல்லிவிட்டாரு.
நல்ல கதை நாலு பேர்கிட்ட சொல்லத்தான் வேணாம் இல்லையாக்கா?
எதையாவது பேசிக்கிட்டு இருக்காது அண்ணாமலை. இந்த வருஷம் நம்ம வீட்டுல எப்படியும் சுபகாரியம் நடந்தே ஆகணும். அதனால கல்யாணத்தை முடிச்சிடணும்னு இருக்கேன்.
அக்கா, என்ன வற்புறுத்தாத. முப்பத்தெட்டு வருஷமா நான் கல்யாணமே இல்லாம காலத்தை ஓட்டியாச்சு. என் உடம்பு இருக்கிற சக்தியும் மிராஜ் வேலையை பார்த்து எல்லாம் போச்சு. மிஞ்சி மிஞ்சி நான் எவ்வளவு நாள் இருக்க போறேன்? ஒரு ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ நானும் இப்படியே காலத்தை ஓட்டுறேன். எனக்கு வேண்டாம், முடியல, விட்டுரும்.
உன் அழகுக்கு கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சல். நான் உனக்கா சொன்னேன்? ராமு கல்யாணத்தை பத்தி இல்லையா சொன்னேன்?
ஓ, ராமுக்கு சொன்னியா? ஆமா ஆமா, அவனுக்கு தேவைதான். என்னடா ராஜா பையல, என்ன மாதிரி பொண்ணு வேணும்? படிச்ச பொண்ணா, பணக்கார பொண்ணா, பட்டிக்காட்டு பொண்ணா, பதிவு சாண பொண்ணா? சொல்ற சொல்ற, என்கிட்ட சொல்ற.
என்ன கேட்டா எப்படி மாமா? அம்மா எப்படி முடிவு பண்றாங்களோ அதான் எனக்கு பிடிக்கும்.
ராமு, கலியுகத்துல உன்ன மாதிரி ஒரு புள்ள அமையறது ரொம்ப கஷ்டம் இல்லக்கா?
டேய், நேரத்தை வீணாக்காம நான் சொன்னேன்னு நம்ம உள்ளூர் ஜோசியர்கிட்ட நாலஞ்சு ஜாதகத்தை வாங்கிட்டு வா.
உள்ளூர் ஜோசியங்கிட்டியா? அவன் செஞ்சு வச்ச கல்யாணம் எது நேரா வீட்டுக்கு வந்திருக்கு. எல்லாம் கோர்ட்டுக்கும் பஞ்சாயத்துலயும் போய் அப்படி நிக்குது, முடிவே தெரியல. இன்னும் புரியலையா? நான் ஏன் இவ்வளவு நாள் ஒண்டி கட்டையா இருக்கிறேன்? மோத மோத என் ஜாதகத்தை அவர்கிட்ட தான் காமிச்சேன். அக்கா, உனக்கு நல்ல இடத்துல சம்மந்தம் வேணும், அவ்வளவுதானே? உற்று.
ஏண்டா அண்ணாமலை, இந்த கடிதம் எழுதியிருக்காரு சிதம்பரம் பிள்ளை, அவர் பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
ம், எங்கேயும் கேட்கல, இப்ப என்ன கேட்டுட்டு இருக்கிறேன். சிதம்பரம் பிள்ளை யார் தெரியுமா? ஏக்கா, வாதிராஜபுரம் எட்டு வீட்டுக்காரங்கன்னு சொல்லுவாங்க இவங்களை. இந்த எட்டு வீட்டுல ஆறு வீட்டுக்காரங்க நிலத்தை நம்ம அத்தான் தான் வாங்கி போண்டி ஆக்கிட்டாரு. அந்த ஆறு வீட்டுல மாட்டம் தான் இந்த சிதம்பரம் பிள்ளை. பத்திர நாள் எழுதின மறப்பனா?
எதையாவது உளராத. பொண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப லட்சணமா தான் இருக்கா.
இந்த பொண்ணு அந்த வம்சமே ரொம்ப அழகான வம்சமாச்சே. மொத்தத்துல அந்த வட்டாரத்துல இருக்கிற எல்லா பொம்பளையும் எனக்கு நல்லா தெரியும். பொம்பளை ஒண்ணு கவனம் வருதே. அதே ஊர்ல ராஜபார்வ ரங்கநாயகன் ஒரு பொம்பளை எட்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சு?
ஐயோ போதுமே. ராமு, உன்கிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் பேசணும்.
என்னம்மா?
ஒண்ணு இல்ல, உன் கல்யாண விஷயமா சம்பந்தம் கேட்டு ஒரு லெட்டர் வந்திருக்கு. உன் விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் கூப்பிட்டேன்.
ஆமாண்டா ராமா, உனக்கு கல்யாணத்துக்கு வேலை வந்துருச்சு. ஏக்கா அந்த போட்டோ கூட அவ கண்ணு ஒண்ணு போதுமே உன்னை மயக்கிறதுக்கு. எப்படி பொண்ணு?
என்ன ஏன் மாமா கேக்குறீங்க? அம்மா எப்படி சொல்றாங்களோ அப்படியே செய்யுங்க.
இருந்தாலும் கல்யாணம் செய்து போறவன் நீதானே, பெண்ணு உனக்கு பிடிச்சிருக்கான்னு எங்களுக்கு தெரிய வேண்டாம்.
அப்படி கேளுங்க. ராமு பாருடா. இல்லக்கா இன்னும் புரியலையா? பாரு, போட்டாவையா பார்த்து பல்ல அடிச்சிட்டு இருக்கிறான், அவருக்கு பிடிச்சு போச்சு. அடுத்தது என்னக்கா?
ராமு, இவங்களுக்கு ஆஸ்தி அதிகமா இல்லாது போனாலும் நல்லவங்களா இருப்பாங்க போல இருக்கு. பெண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு பிடிச்சு போச்சுன்னா அப்புறம் அப்பீல இருக்கா? பொண்ணு எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏக்கா, இந்த பொண்ணு லட்சுமி மாதிரி இல்ல, சரஸ்வதி மாதிரி இல்ல, நடுவுல இருந்து நிக்கிறா. பட்ட பட்டம் காரியத்தை முடிச்சிருக்க.
ராமு, இந்த பெண்ணையே முடிச்சிட்டுமா?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனம்மா, உங்க விருப்பம் எப்படியோ அப்படியே செய்யுங்க.
பலேடா ராஜா பயலே, ராஜா பயலே.
ஏன் அண்ணாமலை, நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்ல விதமா செய்வாங்களா?
இத பாருங்க, நம்ம கூட்டத்துக்கு தீனி போடுறதுக்கு ஒரு சமஸ்தான ராஜாவால கூட முடியாது. அவங்க ஏழப்பட்டவங்க தான், நம்ம தான் சரி கட்டிட்டு போகணும். கவனம் இருக்கா? உனக்கும் அத்தானுக்கும் கல்யாணம் நடக்கும்போது எனக்கு வயசு அஞ்சு. அப்ப நம்ம கிட்ட மாத்திரம் காசு இருந்ததா? கல்யாணத்துல நாதஸ்வரம் ஊதுனானே அவனுக்கே பணம் பாக்கி. இவ்வளவு ஏன், ரெண்டாவது பந்திக்கு எனக்கே சோறு கிடையாது. அப்படித்தாங்க இருக்கும்.
இந்த வீட்டுல உன்னை இருக்க வச்சேன் பாரு, அது என் தப்புடா.
அதை பத்தி இப்ப யோசிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த பாருக்க அத்தை விடு, நான் என்ன பண்றேன், நாளைக்கே பொண்ணை நேரா பார்த்து நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நான் சிதம்பரம் பிள்ளை கையில வெத்தலை பாக்க துணிச்சுட்டு கல்யாணம் பேசி பேசி முடிச்சுட்டு வந்துருவேன்.
சுபஸ்ய சீக்கிரம்னு நாளைக்கே போய் நல்ல விதமா முடிச்சிட்டு வா.
சரி, செலவுக்கு கொஞ்சம் தாராளமா காசு கொடு.
என்னது?
எதற்கா கேக்குறேன்? நொடிஞ்சு போனவன் சம்பந்தின்னு சொன்ன.